கல்விக்காக அமெரிக்காவுடன் பேச வேண்டும் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிரடிகள் அந்த நாட்டில் தொடர்ந்து வருகிறது. அது அந்த நாட்டின் பிரச்சனையாகும். அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு வந்து படிக்கும் மாணவர்களுக்கு விசா வழங்குவதில் கட்டுப்பாடுகள் கொண்டுவர அவர் உத்தரவிட்டுள்ளார். இது அனைத்து நாட்டு மக்களின் கல்வி வளர்ச்சிக்கு தடை ஏற்படுத்துவது ஆகும். இந்தியாவிலிருந்து கல்விக்காக அமெரிக்கா செல்பவர்கள் அதிகம், தமிழ்நாட்டிலிருந்து செல்பவர்களும் அதிகம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்தி வைக்கச் சொல்லியிருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அதன்படி மாணவர் விசா வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. விசா கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும்படி அந்த நாட்டு வெளியுறவுத்துறை உத்தரவு போட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகமும் ஏல் பல்கலைக்கழகமும் உலக புகழ்பெற்றதாகும். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில்தான் முதலில் தடை போட்டார்கள். வெளிநாட்டு மாணவர்களை அனுமதிக்க கூடாது என்று அந்த பல்கலைக்கழகத்துக்கு முதல் தடை விழுந்தது. அதன் பிறகு வெளிநாட்டு மாணவர்கள் அனைவருக்குமான விசா கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டன. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மட்டும் எட்நூறு இந்திய மாணவர்கள் படிக்கிறார்கள். அமெரிக்கா முழுமைக்கும் உள்ள பல்கலைக்கழகங்களில் மூன்று லட்சம் இந்திய மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் இந்திய மாணவர்கள் கல்விக்கான விசா பெற்றுள்ளார்கள். கொலம்பியா பல்கலைக்கழகம், பிரவுன் பல்கலைக்கழகம், கார்னெல் பல்கலைக்கழகம், பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம், பென்சில்வேனியா பல்கலைக்கழகம், டார்ட்மவுத் பல்கலைக்கழகமும் ஆகியவை தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள் ஆகும். உலகம் முழுவதும் இருந்து இந்த பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்காக லட்சக்கணக்கான மாணவர்கள் ஆண்டுதோறும் வருகிறார்கள். இப்போது அமெரிக்க அரசால் கொண்டுவரப்படும் கட்டுப்பாடுகள் உலகம் முழுவதும் இருந்து வரும் மாணவர்களை பாதிக்கும். இது அமெரிக்காவுக்கு பெருமை சேர்க்காது. உலகம் முழுவதும் இருந்து மாணவர்கள் கல்விக்காக அமெரிக்காவுக்கு வருகிறார்கள் என்பது அமெரிக்காவுக்கு பெருமைதான். அதை அந்த நாடே ஏன் சிறுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முரசொலி வினவியுள்ளது. மாணவர்களின் புதிய விசா விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் போது அவர்களது சமூக வலைதள கணக்குகளில் செய்துள்ள பதிவுகளை சரிபார்க்க வேண்டும் என்று கட்டுப்பாடுகளை விதித்துள்ளார்களாம். அமெரிக்காவுக்கு படிக்க வரும் மாணவர்களின் சமூக ஊடக கணக்குகளை தணிக்கை செய்து முடிக்கும் வரை விசா வழங்க நேரம் ஒதுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளார்கள். தனது நாட்டின் அரசியல் கொள்கைகளுக்கு விரோதமான எண்ணம் கொண்டவர்களாக அந்த மாணவர்கள் இருக்கிறார்களா என்பது இதன் நோக்கமாகும். இப்படி ஒரு எண்ணம் கொண்டவராக அமெரிக்காவைச் சேர்ந்த மாணவரே இருந்தால் என்ன செய்வார்கள்? அவரை படிக்கவே கூடாது என்று தடை செய்து விடுவார்களா? அமெரிக்காவில் கல்விக்காக விசா விண்ணப்பிக்கும் மாணவர்கள் அமெரிக்க இஸ்ரேல் நாடுகளின் நட்பை விமர்சிக்கிறார்களா என்பது இவர்களது சோதனையின் மையக்கருவாக இருக்கிறது. இவையெல்லாம் காலத்துக்கு ஏற்ப, ஆட்சிகளுக்கு ஏற்ப மாறும் கொள்கைகளாகும்.
அதிபர் ட்ரம்ப் கொள்கைக்கு மாறான ஆட்சி பின்னர் வந்துவிட்டால் இந்த வரையறைகள் கூட மாறிவிடும். அரசியல் நோக்கங்களை கல்வியில் மாணவர் எதிர்காலத்தோடு ஏன் சேர்க்க வேண்டும் என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த பிரச்சினையை மிக தீவிரமானதாக பார்த்து இந்திய அரசு தனது நடவடிக்கையை தொடங்க வேண்டும். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்பட வேண்டும். அமெரிக்காவுக்கு படிக்கச் செல்லும் மாணவர்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் ஏற்பாடுகளை செய்து தர வேண்டிய கடமை இந்திய அரசுக்கு உண்டு. ஏற்கனவே இந்தியா வரி நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மீதான வர்த்தக வரிகளை அதிகமாக ஆக்கியது அமெரிக்கா. அமெரிக்கா மீது வரிகளையும் பிற தடைகளையும் விதித்துள்ள மோசமான நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை பட்டியலிட்டுள்ளது அமெரிக்கா. இதன் காரணமாக இந்தியா மீது இருபத்தி ஏழு விழுக்காடு வரி விதித்துள்ளது அமெரிக்கா. இதுவரை இரண்டு விழுக்காடு வரி மட்டுமே விதிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்தியா மீது தற்போது இருபத்தி ஏழு விழுக்காடு வரி விதிக்கப்பட்டுள்ளது என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க சரக்குகளுக்கு இந்தியா ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்தியா மிகவும் கடினமான அணுகுமுறையை கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மற்ற பல நாடுகள் இதனை கண்டித்தன. நியூயார்க் நகரிலுள்ள சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தில் அமெரிக்க எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியை சேர்ந்த பனிரண்டு மாகாணங்களின் சார்பில் வழக்கு போடப்பட்டுள்ளது. சில அமெரிக்க நிறுவனங்களும் இதற்கு எதிராக வழக்குகளை போட்டுள்ளன. அதிபர் டிரம்பின் உத்தரவுக்கு இந்த நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. வரி நடவடிக்கையில் அமெரிக்க அதிபர் டிரம்பின் நடவடிக்கைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு கடும் எதிர்வினையை ஆற்றவில்லை, மென்மையான போக்கையே கடைபிடித்தது. அதுபோல மாணவர்களின் விசா விவகாரத்தில் நடந்துவிடக் கூடாது, கல்வி பொதுச்சொத்து ஆகும், அதனை தடையின்றி பெற ஒன்றிய அரசு அமெரிக்க அரசுடன் துணிச்சலாக பேசி அனுமதிகளை பெற வேண்டும் என்று முரசொலி வலியுறுத்தியுள்ளது.